Hi hello guys, welcome to my channel. இப்போ நம்ம எங்கே இருக்கோம் பார்த்தீங்கன்னா பாண்டிச்சேரி ஆரோவில் உள்ளே தாங்க இருக்கோம். அட ஆமாங்க, பாண்டிச்சேரி ஆரோவில் உள்ளே இருக்கிற ஒரு ரெசார்ட்டுக்கு தாங்க வந்திருக்கோம். இங்கே என்ஜாய் பண்ணுவோம், வைப் பண்ணுவோம் வரலங்க. இங்கே ஒரு வேலை விஷயமா வந்தேன். அப்படியே இந்த ரெசார்ட்டையும் காமிச்சிட்டு என்னோட ஒர்க்கையும் உங்களுக்கு காமிக்கிறது தான் வந்திருக்கேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாமா? என்ன ஒரு அழகான காட்சி பார்த்தீங்களா? இயற்கை எழில் மிகுந்த காட்சியாக இருக்குல்ல. சுற்றிலும் மரம், நடுவில் வீடு கட்டி அழகாக வச்சுருக்காங்க. எனக்கு இது பிடிச்சிருந்ததுங்க, பார்க்குறதுக்கே சூப்பராக இருக்குங்க. அது அந்த வீடு இருக்குது பார்த்தீங்களா, அந்த வீட்டுக்கு மேலே ஒரு டவர் இருக்குல்ல, அந்த டவரில் தான் அந்த டிவைஸ் ஃபிக்ஸ் பண்ணணும். அந்த டவரோட ஹைட்டு பார்த்தீங்கன்னா ஒரு எண்பது அடி டவர் தாங்க. அதில் ஒரு டிவைஸ் இருக்கும். அந்த டிவைஸ் தான் ஒரு பத்து அடி எக்ஸ்டெண்ட் பண்ணணும். அதுக்கு தான் இப்போ வந்திருக்கேன். இந்த டவர் தாங்க அந்த டவர். இந்த டவரில் ஏறி தான் மேலே ஏதாவது டிவைஸ் ஏறத்தில் அதை பத்து அடி எக்ஸ்டெண்ட் பண்ண போகிறேன். கமல் ஸ்டைலில் சொல்லணும்னா ஆரம்பிக்கலாமா? நீங்கள் டவர் ஏறும் போது முக்கியமாக தேவைப்படுற ஒன்று பார்த்தீங்கன்னா சேஃப்டி பெல்ட். சேஃப்டி பெல்ட் இல்லாமல் நீங்கள் டவர் ஏறாதீங்க. இங்கே கெத்து காமிக்கலாம், பட் ஆனால் இந்த இடத்துக்கு அது தேவையில்லாத ஒன்று. ஏன்னா இது உங்கள் உயிர் சம்மந்தப்பட்டது. உயிரோட இங்கே எதுவும் முக்கியம் இல்லை, சரிங்களா? நீங்கள் டவர் ஏறுறதுக்கு இம்பார்ட்டண்ட்டாக சேஃப்டி பெல்ட்டு போட்டுங்க, சேஃப்டி ஷூ அணிஞ்சிக்கங்க, அண்டு ஹெல்மெட் போடுங்க. ஷூவும் அண்டு பெல்ட்டு நான் போட்டு ஏறிட்டுருக்கேன். இந்த டவர் ஏறுறதுக்கு மோஸ்ட்லி சில பேருக்கு பயமாக இருக்கும், சில பேருக்கு வந்து கொஞ்சம் நர்வஸாக இருக்கும். இதெல்லாம் அந்த அளவுக்கு இல்லை. ஃபஸ்ட் வாட்டி ஏறக்குள்ளே அதுமாரி இருக்கும், போக போக உங்களுக்கு பழகிடும். ஏன்னா எனக்கு அது பழகிருச்சு, அதனால தான் உங்களுக்கு சொல்லிகிட்டு இருக்கேன். இருந்தாலும் எல்லாருக்கும் பயம்ன்றது காமனான ஒன்று தாங்க. எத்தனை வாட்டி டவர் ஏறுன்றதெல்லாம் முக்கியம் இல்லை. ஒரு ஹைட்டை பார்த்தா எல்லாருக்குமே பயம் இருக்க தான் செய்யும். அது போல தான் எங்களுக்கும் இருக்கும். ஆனால் என்ன, நம்மளுக்கும் ஒர்க்குன்னு வரக்குள்ளே அதை நம்ம தாண்டி தாங்க போய் ஆகணும். ஏன்னா வேலைன்னு வரக்குள்ளே நம்ம இதெல்லாமே செஞ்சு தானே ஆகணும். அது பிடிக்குது பிடிக்கல அது அடுத்த விஷயம். பட் ஆனால் ஒரு வேலை செய்யக்குள்ளே நம்ம அதை பிடிச்சி செய்யக்குள்ளே அதோட அவுட்புட்டு வேறு லெவலில் இருக்கும். அதை நீங்களும் ட்ரை பண்ணியிருப்பீங்க, உங்களுக்கும் அது தெரிஞ்சிருக்கும். அதை நான் ட்ரை பண்ணியிருக்கேன், அதனால் உங்களுக்கு சொல்கிறேன். எனக்கு சம்டைம்ஸ் கடுப்பாகும், பட் ஆனால் சம்டைம்ஸ் எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். மேலே போய் நான் உங்களுக்கு அந்த சுற்றி வியூ காமிக்கிறேன். ஃபஸ்ட்டு இந்த டவரில் எப்படி ஏறுறன்றது நான் உங்களுக்கு அப்டேட் பண்ணுறேன். இங்கே டவரில் சைடில் ஒரு சின்ன ராடு வச்சு வெல்டு வச்சு கொடுத்துருப்பாங்க, கால் வைக்கிற மாதிரி. ஏன்னா எல்லா இதுலேயும் கிராஸ் கிராஸாக கம்பி போட்டிருப்பாங்க. அந்த கால் வைக்கிற இடத்துல மட்டும் சின்ன ராடு வச்சு வெல்டிங் வச்சுருப்பாங்க. அதில் நீங்கள் கால் வச்சு ஏறுறதுக்கு ஏதுவாக இருக்கும். அதில் நீங்கள் காலை வச்சு மொல்லமாக ஒரு ஒரு ஸ்டெப் ஸ்டெப்பாக ஏறணும். நான் சொல்கிறது எல்லாமே இந்த டவருக்கு தான். இந்த டவர் இல்லாமல் இன்னொரு டவர் மொபைல் டவர் இருக்குல்ல, அதுக்கு வேறு மாதிரி இது இருக்கும். இந்த டவருக்கு மட்டும்தான் இதேமாதிரி சைடில் ராடு வச்சுருப்பாங்க. அது மொபைல் டவருக்குலாம் பார்த்தீங்கன்னா நேராக படிக்கட்டு நேராகவே உச்சிக்கு போயிடும். அதில் நீங்கள் ஏறி போகிற மாதிரி தான் இருக்கும். மொபைல் டவரை பற்றி இன்னொரு வீடியோவில் நம்ம பார்ப்போம். இப்போ இந்த டவரில் எப்படி ஒர்க் பண்ணுறன்றதை பார்ப்போம். இந்த டவரோட ஹைட்டு பார்த்தீங்கன்னா எண்பது அடி தாங்க. ஆமாங்க, இந்த டவரோட ஹைட்டு எண்பது அடி தான். பட் ஆனால் ஒர்க் பண்ணுற இடம் கொஞ்சம் கம்ஃபர்டபுளாக இருக்காது. நின்றுக்கிட்டு அதில் நம்ம சேஃப்டி பெல்ட்டை மாட்டிக்கிட்டு எவ்வளோ நேரம் நிற்க முடியும் சொல்லுங்கள். அந்த டிவைஸை ஏற்றி நான் அதில் டியூன் பண்ணி அந்த இடத்துல சிக்னல் எடுக்கணும். அதுதான் இங்கே மெயினான வேலை. அந்த இது வரைக்கும் கொஞ்சம் தாக்கு பிடிக்கணும் இல்லை. நம்ம ஒர்க்கை டக்கு டக்குன்னு முடித்தா ஓகே அது. பட் ஆனால் டிலே ஆச்சு, சிக்னல் கிடைக்கலன்னா ரொம்ப இஷ்யூ ஆகிடும். அதுக்கு ஏற்ற போல் நம்ம உடம்பு இருக்கும். ஏன்னா இந்த டவர் இறங்கிட்டோன்னே தான் அதோட இது எஃபெக்ட் தெரியும். நைட்டு அந்த ஆனால் உடம்பு வலி எல்லாமே அந்த டைமில் தான் உங்களுக்கு தெரியும். இப்போ நம்ம ஈஸியாக இருக்கும். ஆனால் அந்த ஒர்க்கு அந்த தூங்குற டைம் மட்டும்தான் அதோட எஃபெக்டை காமிக்கும். என்ன தான் அந்த மாத்திரை போட்டாலும் அந்த வலியை செட்டை கூட பண்ணாதுங்க. அது பாட்டுன்னு அந்த வலி வலிச்சுட்டு தாங்க இருக்கும். கடைசியாக ஒரு வழியாக டிவைஸை நெருங்கிட்டேன். இந்த டிவைஸை இன்னொரு பத்து அடி எக்ஸ்டெண்ட் பண்ணிவிட்டு அதை கொஞ்சம் டியூன் பண்ணி சிக்னல் எடுத்துட்டுனா என் ஒர்க்கு முடிஞ்சுது.
அது முடிஞ்சிட்ட உடனே நான் இறங்கக்குள்ளே உங்களுக்கு அந்த வீடியோவும் காமிக்கிறேன்.
இந்த ஒர்க்கை நான் முடிச்சுட்டு கடைசியாக அந்த டவர் மேலேருந்து சுற்றி வியூஸ் உங்களுக்கு காமிக்கிறேன். அந்த வியூஸ் எப்படி இருக்குன்றதை நீங்கள் பார்த்துட்டு எனக்கு சொல்லுங்கள், ஓகேங்களா? ஏன்னா நம்ம இப்போ ஆரோவில் உள்ளே இருக்கோம். ஆரோவில் உள்ளே இருக்கிற இடத்துல சுற்றி மரம் தாங்க இருக்குது. அந்த மரத்துக்கு நடுவில் ஒரு டவரு, அந்த டவரை சுற்றி எப்படி இருக்கும், கொஞ்சம் காடு மாதிரி வியூ ஆகும். அந்த வியூ எப்படி இருக்குன்னு நீங்கள் பார்த்துட்டு எனக்கு சொல்லுங்கள், ஓகேங்களா?
டவர் மேலே எடுத்த வியூங்க, சுற்றியும் காடு, அந்த காட்டுக்கு நடுவில் ஒரு ரெசார்ட்டு, இந்த ரெசார்ட்டுக்கு நடுவில் ஒரு டவரு, அந்த டவரில் நான் எப்படி இருக்குங்க இந்த வியூ. இந்த டைரெக்ஷனில் தான் நான் டிவைஸை டியூன் பண்ணி சிக்னல் எடுக்கணும். லாங்கில் ஒரு கோபுரம் தெரியுதா, கோல்டன் கலரில்? ஜூம் பண்ணி காமிக்கிறேன் பாருங்கள். அது தெரியுது இல்லை, அது ஒரு பெருமாள் கோயிலுங்க. அந்த பெருமாள் கோயில் அங்கே செம்ம ஃபேமஸான கோயில். அதை பார்க்குறதுக்கும் அழகாக இருக்கும். இங்கேருந்தே அது கோல்டன் கலர் சூப்பராக இருக்கும். அது நேரில் பார்த்தீங்கன்னா அந்த அளவுக்கு சூப்பராக இருக்கும். அந்த கோயில் செம்ம பிரசித்தி பெற்ற கோயில். அதை பற்றி தகவல் வேணும்னா நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள். நான் அந்த கோயிலை உங்களுக்கு நேரில் போயிட்டு விசிட் பண்ணி உங்களுக்கு நான் வீடியோ எடுத்து காமிக்கிறேன். எவ்வளோ அழகான பச்சை பசேல்னு சூழ்ந்த இடத்த பார்த்தீங்களா? நம்ம மேலே போனாலே சும்மா இருப்போமா? அதுவும் வீடியோ எடுக்கணும்னு ஒரு கண்டென்ட் கண்டா நம்மளை கவர் பண்ணாமல் இருப்போம். அதுக்கு தான் என்னையும் ஒரு கவர் பண்ணி ஒரு வீடியோ எடுத்துட்டேன். நான் சேஃப்டியாக தான் இருக்கேன். மேலே சேஃப்டி பெல்ட் போட்டிருக்கேன், கையும் பிடிச்சி தான் இருக்கேன். ஏன்னா நம்மளும் சேஃப்டி முக்கியமாக பார்த்துக்கணும் இல்லை. எவ்வளோ ஹைட்டு பார்த்தீங்களா? அந்த டவர் கீழே இருக்க டேங்க் ஹைட்டே ஒரு முப்பது அடி இருக்கும். அதுக்கு மேலே ஒரு நாற்பது அடி ஹைட்டுக்கு நான் இருக்கேன். பயம் இருக்க தான் செய்யும், அதை தாண்டி தான் நம்ம ஒர்க் பண்ணணும். டவரில் ஒர்க் பண்ணக்குள்ளே மிகப்பெரிய விஷயம் என்னென்னு பார்த்தீங்கன்னா காற்றடிக்குள்ளே ஒர்க் பண்ணுறது தாங்க. ஏன்னா அந்த காற்றடிக்குள்ளே டவரே சேர்ந்து ஆடும், அது கூட நம்மளும் ஆடுவோம். ஒரு எண்பது அடி ஹைட்டில் நம்ம டவர் ஆடுது, அது கூட நம்ம ஆடணும்னா பயம் இருக்குமா இருக்காதா? உங்களுக்கு அது எப்படி இருக்குன்னு எனக்கு தெரியல, ஆனால் எனக்கு அது பயமாக இருக்குங்க. மேலே நின்று ஒர்க் பண்ணிகிட்டு இருக்குள்ள இந்த காற்று அடிக்கிற டைமு, அதேமாரி அதிகமாக வெயில் அடிக்கிற டைமு, மழை பெய்கிற டைம்லாம் கொஞ்சம் நம்மளுக்கே அறியாமல் நர்வஸ் வரும். அது மூலியம் நம்ம கால்லாம் கடகடன்னு ஆடும் பாருங்கள் மேலே நின்றுக்கிட்டு. அதுவே ஒரு பெரிய எக்ஸ்பீரியன்ஸ் தாங்க அங்கே. ஒர்க்கு ஒரு வழியாக முடிஞ்சிருச்சு. அந்த ஒர்க் பண்ணது கொஞ்சம் தெளிவாக தெரியல, நான் வீடியோ எடுக்கலை. நம்மக்கிட்ட அந்த அளவுக்கு கேமராவும் இல்லை, நம்ம எடுக்கிறதே மொபைலில் எடுக்கிறோம். அது எவ்வளோ வியூ ஆகும், கிளாரிட்டியாக இருக்கும், அதுக்கேற்ற மாதிரி தான் நம்ம பண்ண முடியும். பார்த்துக்கலாம் ஃப்யூச்சரில் என்ன ஆகுதோ அதுக்கேற்ற மாதிரி நம்ம வீடியோ எடுத்து போடுறேன். உங்களுக்கு அது பிடிச்சிருந்தா நீங்கள் லைக் பண்ணுங்கள். ஒரு ஸ்டெப்பாக நான் இறங்குறேன், தெரியுதுங்களா? இது நான் இறங்க இறங்க டவர் ஆடுது பாருங்கள். இப்போ நான் ஜூம் அவுட் பண்ணி காமிக்கிறேன் பாருங்கள். அது தெரியுதுங்களா? டவர் கொஞ்சம் ஷேக் ஆகுது பாருங்கள். ஏன்னா நான் ப்ரெஷர் கொடுத்து ஒரு பக்கம் இழுக்கிறதுனால அந்த டவரே மேலே ஆட்டம் காமிக்குது.
டவர் ஏறுறது போல தாங்க இறங்குறதும். ஏறக்குள்ளே நம்ம மேலே பார்த்து பார்த்து ஏறுவோம், இறங்கக்குள்ளே அப்படியே கீழே பார்த்து காலை பொறுமையாக வச்சு வச்சு இறங்க போகிறோம்.
உங்ககிட்ட நான் ஒரு கேள்வி கேட்குறேன். அந்த கேள்விக்கு நீங்கள் கரெக்டாக பதில் சொன்னீங்கன்னா நான் உங்களுக்கு ஐநூறுரூவா தரேன். நான் இந்தமாரி பண்ணுற ஒர்க்குக்கு எனக்கு மந்த்லி எவ்வளோ சேலரி கொடுப்பாங்கன்னு நீங்கள் நினைக்கிறீங்க? அந்த சேலரியை நீங்கள் கரெக்டாக நீங்கள் சொன்னீங்கன்னா உங்களுக்கு நான் ஐநூறுரூவா ஜிபே பண்ணுறேன்.
பொய் சொல்லலைங்க, உண்மையை தாங்க சொல்கிறேன். நான் ஐநூறுரூவா ஜிபே பண்ணுறேன். ஆனால் கரெக்டாக நோட் பண்ணிக்கோங்க, யார் என் சேலரியை கரெக்டாக சொல்கிறாங்களோ ஃபஸ்ட்டு ரெண்டு நபருக்கு ஐநூறுரூவா நான் ஜிபே பண்ணுறேன். இது உண்மைங்க.
இந்த டவரை நீங்கள் நல்லா நோட் பண்ணிங்கன்னா அதில் ஆரஞ்சு கலர் அடிச்சிருப்பாங்க, அதுக்கடுத்து ஒயிட் கலர் அடிச்சிருப்பாங்க, அதுக்கடுத்து ஆரஞ்சு கலர் அடிச்சிருப்பாங்க, அதுக்கடுத்து ஒயிட் கலர் அடிச்சிருப்பாங்க. இது வேறு ஒன்றுத்துக்கு இல்லைங்க, அது டவரோட ஹைட்டை மெஷர் பண்ணுறதுக்கு தான். இந்த ஆரஞ்சு கலர் வரைக்கும் பத்து அடி, அடுத்து ஒரு ஒயிட் ஒரு பத்து அடி, அதுக்கடுத்து ஒரு ஆரஞ்சு ஒரு பத்து அடி, மொத்தமாக எத்தனை அடின்னு சொல்லி அதை கால்குலேஷன் பண்ணுறதுக்காக தான் அந்த கலர் அடிச்சிருக்காங்க. இது வேறு ஒன்றுத்துக்கும் இல்லைங்க. ஒரு வழியாக இந்த டவரை நான் ஏறி இறங்க போகிறேங்க.
என்னோடய ஒர்க்குக்கான இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா இந்த வீடியோவுக்கு ஒரு like and share and comment and subscribe பண்ணுங்கள். மறக்காமல் பெல் பட்டனை அழுத்திக்குங்க. Thank you for வாட்சிங் my video. Bye bye.